நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் பிராண்டு கேம்பெயினில் ரீச் பண்ண ஒரு கான்செப்ட். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10,82,000 ரீச்சஸ் நடந்திருக்கு சம்திங். இதே கம்பேரிசன் நம்ம பார்த்தலாம், சரிங்களா? இது வந்து பிராண்டுக்காக நம்ம ப்ரொமோஷன் பண்ணதுனால வந்த ரீச்சஸ், சரிங்களா? தென் கம்பேரிசன் பாருங்கள். அடுத்தது வந்து இதுவும் சேம் கான்செப்ட் தான், ஆனால் கொஞ்சம் வேறு. பிராண்டிங்கும் நடக்கணும், எனக்கு லீடு வரணும். முன்னாடி பார்த்தது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டு, இது வந்து கார்மெண்ட்ஸ், சரிங்களா? கார்மெண்ட்ஸ் ரிலேட்டடான ப்ராஜெக்ட்ஸு. இதோட கம்பேரிசன் பாருங்கள். 1 லட்சம் ரீச் நடந்திருக்கு, 10,000 என்கேஜ்மெண்ட். ஸோ இன்னொரு கம்பேரிசன் காட்டுறேன். இது மிஷின் இண்டஸ்ட்ரி. ஸோ இது ஏன் இந்த மாதம் வந்து நாங்கள் கம்மியாக தான் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். மிஷின் இண்டஸ்ட்ரி என்பது ரொம்ப கம்மியான டார்கெட் ஆடியன்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு டவுன் ஆயிருக்கு. ஸோ இடையில வந்து ஒரு 10-15 நாள் வந்து நம்ம பண்ணலை. ஸோ இதுதான் உங்கள் பிஸ்னஸை வந்து க்ரோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய டிப்ஸுன்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா 10%, இதுலேயும் 10%. ஸோ இதில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன் கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஆர்கானிக்காக பண்ணும்போது உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட ஆடியன்ஸோட ரியாக்ஷன். ஸோ பிஸ்னஸை கிளியராக பண்ணணுன்னா நம்ம கண்டினியூவாக பண்ணிட்டு தான் இருக்கணும். Thank you.